Hello friends, welcome to SAI'S VEG SPECIAL. இன்றைக்கி cauliflower வச்சு ஒரு குருமா செஞ்சுருக்கிறேன். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ். Cauliflower kurma எப்படி செஞ்சுருக்கிறேன்றது பார்க்கலாம் வாங்க. ஒரு மீடியம் சைஸ் cauliflower எடுத்துருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த பூவில் இருக்கிற தண்டு பகுதி இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பூவோட தண்டு பகுதியோடு சேர்த்து நல்லா கவரில் ரேப் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்திங்கன்னா ஒரு 2 டேஸ் ஆனால் கூட அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் பிரிச்சுட்டு நீங்கள் வெறும் பூவை மட்டும் எடுத்து தனியாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் சீக்கிரமாக கெட்டு போயிடும். பூவை இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு முழுசு முழுசாக இருக்கிறத இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ்க்காக இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சு காமிச்சிருக்கிறேன். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும். அப்போ தான் குருமா அப்படின்றதுனால கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றதுக்கு சப்பாத்திக்கெலாம் நல்லாயிருக்கும். காலிஃப்ளவரில் விட்டமின் சி, மெக்னீஷியம் சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்குது. அதுபோல் ஃபோலிக் ஆசிட் இருக்குது, ஃபைபர் சத்தும் நிறைய இருக்குது. அதனால் நம்ம செரிமானத்துக்கு இது ரொம்ப நல்லா உதவுது. ஒபீஸ்டாக இருக்கிறவங்க, வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க cauliflower தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய பூவாக இருக்கிறத டிவைட் பண்ணிக்கோங்க சின்ன சின்னதாக. ரொம்ப பொடுசு பொடுசாக கட் பண்ண தேவையில்லை. அவ்வளோதான், எல்லா பூவையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நான் கெட்டிலில் தண்ணி சுட வச்சுருக்கிறேன். அதை இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூவெல்லாம் அதில் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவரை இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் பிளான்ச் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டெப்பை எதுக்கு பண்ணுறோன்னா, cauliflower இடுக்கல்ல சின்ன சின்ன பூச்சிங்கள்லாம் இருக்கும், புழுலாம் இருக்கும். அதெல்லாம் போகிறதுக்காக இந்த மாதிரி செய்கிறோம். ஸோ அந்த காலிஃப்ளவரில் புழு எதுவும் வந்துச்சுன்னா மேலே அந்த தண்ணியில் அப்படியே மிதந்து வந்துடும், நம்ம எடுத்துடலாம். இப்போ குருமா செய்கிறதுக்கு மீடியம் சைஸு 4 தக்காளி எடுத்துருக்கிறேன், 2 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை ரஃப்பாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், வெங்காயம் தக்காளி அரைச்ச பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குருமா செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வதக்கி கூட போடலாம், அவங்கவுங்க விருப்பம் தான். நான் வந்து மொத்தமாகவே அரைச்சிட்டு வதக்கிக்கிறேன். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இஞ்சி வெள்ளை பூடெல்லாம் நான் எதுவும் சேர்க்கல இன்றைக்கி. ஒரு 3-4 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த தக்காளி பேஸ்ட்டை கழுவி அதோட சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு நல்லா தக்காளி கொதிக்கட்டும். இப்போ cauliflower மட்டும் எடுத்து நம்ம இந்த தக்காளி கிரேவியோடு சேர்த்துக்கலாம். நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பூவில் புழு அழுக்கு எதுவுமே இல்லை, நல்லா பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன் நான்.
Cauliflower எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு வேக வைக்கணும் காலிஃப்ளவரை. அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பூ நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 கிளாஸ் நான் சேர்த்துருக்குறேன். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சுருங்க. அப்பப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் வேகும். அடி பிடிக்காமல் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பூ எடுத்து அமுக்கி பாருங்கள் வெந்திருக்குதான்னு. ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது, நல்லா இருக்காது குருமா. கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துருக்குறேன். தேங்காய் ஒரு அரை மூடி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த தேங்காய் எதுக்கு சேர்க்குறோன்னா குருமா வந்து நல்லா திக்காகும். அப்போ தான் முந்திரி பருப்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா க்ரீமியாகவும் இருக்கும் முந்திரி பருப்பு சேர்க்குறதுனால. காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச இந்த தேங்காய் முந்திரி பருப்பு பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா க்ரீமியாக நல்லா திக்காக இருக்குது. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 2-3 நிமிஷம் போல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து இறக்கிக்கலாம். அவ்வளோதான், cauliflower kurma சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.